நிறைய பசங்க படிக்கிறாங்க, ஸ்கூல் இருக்குது, ஃபிஃப்த் வரைக்கும் தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு வசதியுமே இங்கே வந்து இல்லை.
இருக்கிற இடத்துல வந்து ஒரு டெக்னாலஜி வந்து இருந்துட்டே இருக்கு. ஆனா இல்லாத இடத்த வந்து அதை வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. எங்க இருக்கோ அதுக்கு மட்டுமே செய்யறாங்க. இல்லாத இப்படி ஒரு கிராமம் இருக்கு, ஏன் எங்களுக்குன்னு ஓட்டு உரிமை இருக்குல்ல, நாங்களும் இந்திய குடிமகன் தானே.
இந்த ரோடு போட்டு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகும். அந்த போட்ட ரோடே தான் இது. இது வரைக்கும் அந்த ரோடை எதுவுமே சீரமைச்ச சீரமை சீரமைப்பு பண்ணல. அதனால்
நிறைய பசங்க படிக்கிறாங்க, ஸ்கூல் இருக்குது, ஃபிஃப்த் வரைக்கும் தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு வசதியுமே இங்கே வந்து இல்லை. நிறைய பேர் இங்கே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் போகணுன்னா ஒரு சில பேருக்கு வீட்லேயே டெலிவரி ஆகுது, ஹாஸ்பிட்டல் போக முடியல. போகிற வழியிலும் டெலிவரி டெலிவரி ஆகுது. எந்த ஒரு வசதியுமே இல்லை. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணால் மெதி வரைக்கும் தான் வரும், அதுக்கு மேலே வந்து வராது. ஏன் வரல அப்படின்னு சொன்னால் ரோடு சரியில்லை, எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கான இதுவை யாரும் எங்களுக்கு சரி பண்ணி தரல. அதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. உண்மையாக சொல்ல போனால் எங்கள் ஊர்லேருந்து பாய் ஏதோ ஒரு சில பேர் பாய்ஸுங்க மட்டும்தான் படிக்கிறாங்க. அதுவும் டுவெல்த் வரை முடிச்சுட்டு காலேஜ் படிக்க வைக்கிறாங்க. பொண்ணுங்களை ஏன் படிக்க வைக்கிறதுலன்னா இது வந்து காட்டு வழி, இதுல இப்ப தனியா போயிட்டு தனியா வர முடியாது, தினமும் அப்பா அம்மா வந்து கூட வர முடியாது, அதனால படிக்க வைக்க மாட்டேன்றாங்க. எங்களுக்கு இந்த வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்தா நாங்க படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா முன்னு உதாரணமா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா பதிமலைன்ற ஒரு கிராமம். இது வந்து பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து சுமார் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு காட்டுக்குள்ள எந்த ஒரு ரோடு வசதியுமே இல்லாமல் நடந்து போகிறது கூட ரொம்ப மோசமான ஒரு வழி வழித்தடம் இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போனோம்னாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒரு திங்ஸ் வாங்கணுன்னாலுமே சரி, போலூர் போகணும், இல்லைன்னா ஜம்னாமத்தூர் போகணும். ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். இங்கேருந்து இந்த ஊர் உள்ளே வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டு பஸ் ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் கிட்ட வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆட்டோ வசதி எதுவுமே இல்லை, வெறும் மண் ரோடு தான் இருக்குது. நடந்து போக தான் முடியுது, டூ வீலர் கூட போக முடியாமல் ஒரு ரொம்ப மோசமான ரோடு. இருக்கிற இடத்துல வந்து ஒரு டெக்னாலஜி வந்து இருந்துட்டே இருக்கு. ஆனால் இல்லாத இடத்த வந்து அதை வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. எங்கே இருக்கோ அதுக்கு மட்டுமே செய்கிறாங்க. இல்லாத இப்படி ஒரு கிராமம் இருக்கு, ஏன் எங்களுக்குன்னு ஓட்டு உரிமை இருக்குல்ல, நாங்களும் இந்திய குடிமகன் தானே, எங்களுக்கு ஏன் அந்த வசதி செய்து தர மாட்டேங்கிறீங்க? நாங்கள் அந்த முந்நூறு ஓட்டு நாங்களும் தானே கொடுக்குறோம், நம்பி தானே நாங்கள் அந்த ஓட்டு போடுறோம், எங்களுக்கு நீங்கள் அடிப்படை செய்வீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கான அடிப்படை ஏன் நீங்கள் செஞ்சு தர மாட்டேங்கிறீங்க?
அடிப்படையான வசதி ஒன்றுமே எங்களுக்கு செஞ்சு தரல. இது வரைக்கும் இது இந்த ரோடு போட்டு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகும். அந்த போட்ட ரோடே தான் இது. இது வரைக்கும் அந்த ரோடை எதுவுமே சீரமைச்ச சீரமை சீரமைப்பு பண்ணல. ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசாகும் ஒரு வயசானவர் ஒரு ஆட்டோ ஒரு மணிக்கே நெஞ்சு வலி வந்துருச்சு. இங்கிருந்து தூக்கி நேரத்துக்குள்ளார இது அந்த நெகிழ் கோரத்துலேயே உயிர் போயிடுச்சு. மறுபடியும் ஆம்புலன்ஸை வர வச்சு ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போய் தான் பார்த்து உயிர் போயிடுச்சுட்டாங்க. மறுபடியும் ஜோலி கட்டி தான் மேலே தூக்கின்னு போனோம்.
பெண்கள் வந்து மாசமானாலும் ஆஹ் மாசமானாலும் ஆஹ் ஒரு அர்ஜென்ட்டுக்கு நைட்ல எதுனாலும் ஒரு இல்லை ப்ரெக்னென்ட் ஏஜ் வந்தாலும் இங்கே ஜோலி கட்டி மிதிக்கு தான் தூக்கிட்டு வரணும். இங்கே வந்த இங்கே மே மேலே வந்து ஆம்புலன்ஸ் போகாது. இங்கே வந்து தான் போலூரா இல்லை திருவண்ணாமலையோ இட்டுன்னு போகணும். பசங்க படிச்சாலும் அஞ்சாவது வரைக்கும் தான் மேலே ஸ்கூல் இருக்குது. அதுக்கு மேலே ஆறாவது ஆறாவது போய் சேர்த்தா போலூர் இல்லை ஜமுனாமத்தூர். அதுக்கு வந்து ஹாஸ்டல் கிடைக்கிற வரைக்கும் சின்ன சின்ன குழந்தை சின்ன சின்ன பசங்களெல்லாம் இதில் தான் நடந்து போய் ஆகணும். ஆறு மணிக்கு தான் பஸ்ஸு. ஆறு மணிலேருந்து காட்டு வழி பாதையில் ஏழு கிலோமீட்டர் இருக்குது. இதில் தான் நடந்து போய் ஆகணும் அந்த பசங்க.